Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் பொறுமையாக இருந்து தன்னுடைய திறமையை காட்டுனா உச்சத்துக்கே வரலாம் அப்படின்னு சொல்லி உதாரணமாக ஏராளமான நடிகர் நடிகைகள், artist, directors, stunt man, cameraman இப்படி நிறைய பேரை சொல்லலாங்க. அப்படி பார்க்கும்போது ஈஸியாக தெரியுது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹீரோ ஹீரோயின்ஸ் தான். அந்த வரிசையில் நம்ம ஹீரோஸ் வந்து தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் உழைப்புக்கு உதாரணமாக பொறுமையாக காத்திருந்து அவர்களுக்குன்னு ஒரு நேரம் வரும்போது அதை கரெக்டாக காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்கிற அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரிலாம் பயன்படுத்த நிறைய ஹீரோஸ் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஹீரோக்களுக்கு அந்த மாதிரி இடங்கள்ல முன்னுதாரணமாக சொல்லக்கூடிய ஆட்களில் முக்கியமான ஒரு இடத்துக்கு வரப்போகிறவர் வேறு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம விஜய சேதுபதி தான். அடா யார் விஜய சேதுபதி? ஆமாங்க, அவர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படங்களில் ஹீரோக்களுக்கு பின்னாடி நின்று பத்தாவது வரிசையில் பதினஞ்சாவது ஆளாக நின்றுக்கிட்டு இருந்த நம்ம விஜய சேதுபதி பார்த்தீங்கன்னா அவருடைய திறமையால் அப்படியே மெது மெதுவாக முன்னேறி வந்து கதாநாயகனாக வந்து அவருடைய யதார்த்தமான நடிப்புனால நம்ம ரசிகர்கள் மனசில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சி வச்சிருக்கிறார் இன்னைக்கு. ஆமாங்க, அவரை பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நடிப்பு அப்படின்னாலே அது ஒரு தனி ட்ரெண்டாக இருக்கும், யதார்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசப்படுற அளவுக்கு நிறைய கேரக்டர்கள் பண்ணிட்டு வராரு. அதாவது நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படிங்கிற படத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு நடிப்பையும் வெளிப்படுத்தியிருப்பார். அதே நேரத்தில் நம்ம தர்மதுரை அப்படிங்கிற படத்துலையும் வந்து அவருடைய கேரக்டர் வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்படி ஏராளமான படங்கள் நடிச்சுட்டு வந்த நம்ம விஜய் சேதுபதி இருக்கார் பாருங்க. அவர் நம்ம மிஷ்கின் கூட Pisaasu two, Soodhu Kavvum part two, Viduthalai part two இப்படிலாம் சொல்லி ஏவல் மகாராஜா, காந்தி டாலக்ஸு ஆகிய படங்களில் வந்து வரப்போகிற படங்கள்லாம் இருக்குதுங்க. இதில் வந்து பிசாசு டூ, ட்ரெயின் படங்களை வந்து மிஷ்கின் இயக்கிட்டு வராரு. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம விஜய் சேதுபதி என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விஜய் கூட மாஸ்டர் படத்தில் என்ன பண்ணுவார், அவர் வந்து வில்லனாக நடிப்பார். வாத்தி அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிற டைலாக் வந்து ரொம்ப பெரிய வரவேற்பு கிடைச்சிது. அதே மாதிரி கமல் கூட விக்ரம்ங்கிற படத்தில் நடிச்சிருந்தார். இதெல்லாம் தாண்டி நம்ம தட்ரா நட்டாங்க உட்ரா நட்டுங்க நம்ம பேட்டங்க அந்த படத்தில் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு கூட சேர்ந்து வில்லனாக நடிக்கிற அளவுக்கு நம்ம ஆள் ரொம்ப பெருசாக வந்துட்டாருங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் தொண்ணூற்றி ஆறு விக்ரம் வேதா அப்படிங்கிற படங்கள்லாம் வந்து இவருக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்தாலும் அப்படியே அவருடைய பாதையை லைட்டாக திருப்பி வில்லன் அப்படிங்கிற ரோலுக்கும் போயிட்டார். இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அவர் கதை நல்லா இருந்தால் கதாநாயகனாகவும் அதே நேரத்தில் வில்லனாகவும் கூட நடிக்கக்கூடிய அளவில் உள்ளவர் தாங்க நம்ம விஜய் சேதுபதி. அதாவது உழைப்பை காட்டுறதுக்கு எந்த ஒரு கேரக்டரில் வாய்ப்பு கிடைக்கும் அந்த கேரக்டருக்கு போய் அந்த கேரக்டராகவே தன்னை மாற்றிக்கிட்டதில் மிகச்சிறந்த உழைப்பாளி வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இப்போ தொடர்ச்சியாக படங்களை நடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய அடுத்த படம் எப்போ வரும் எப்போ வரும்னு நம்ம க ரசிகர்கள் எல்லாம் காத்திருக்கக்கூடிய நிலைமைக்கு அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பை தூண்டக்கூடிய நம்ம விஜய் சேதுபதியோட அடுத்த படம் எப்போ வரும் அப்படின்னு நாமளும் உங்கள் கூட சேர்ந்து காத்துக்கிட்டு இருக்கலாங்க.